மணிப்பூரை பற்றி கிட்டத்தட்ட 3 வீடியோவில் எல்லாமே உங்ககிட்ட தரோவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டேன். தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட் என்னென்னா, உங்களுக்கு இனிமேல் தவறான புரிதல் கண்டிப்பாக இருக்காது மணிப்பூரை பற்றி. ஏன்னா அதுதான் இங்கே தமிழ் பேப்பர்லாம் வந்துகிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் அதை பற்றி தான் தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்த்து தவறான பரப்புரை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது வெட்ட வெளிச்சமாக அவங்க முன்னாடி வச்சுட்டேன். அதுவும் ஆதாரங்களோட சொல்லியிருக்கேன் நான், எதுவும் சும்மா வெத்து வெட்டா சொல்லலை. ஆக நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய ரிக்வஸ்ட் என்னன்னா, உங்ககிட்ட யாராவது மணிப்பூரை பற்றி பேசுனாங்கன்னா என்னோட வீடியோ காமிங்கிறது அவசியம் இல்லை, நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கன்வின்ஸ் ஆகிருப்பீங்க இந்நேரம். சொல்லுங்க, எப்பா இது வேற விஷயம், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, இது அரசியல் ஆக்காத, இது அரசியல் தாண்டின இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு ஃப்ராடு, அதனால இதை பற்றி புரியாம எதுவும் பேசாத. யார் வந்து ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க என்ன முன்னெடுப்பு செய்யணுமோ, எப்படி அதை சால்வ் பண்ணணுமோ, அதை அவங்க என்னென்னலாம் செய்யணுங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க ஆணித்தரமா உறுதியா அந்த மாதிரி ஆர்கியூ பண்றவங்ககிட்ட சொல்லுங்க. சப்போஸிங் நீங்க என்ன சொன்னாலும் வந்து அவங்க கேட்க போறாங்க, அவங்க கிட்ட பேசுறது வேஸ்ட், விழலுக்கு இறைத்த நீர் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, அதுதான் நல்லது. ஆனா நீங்க வந்து யாருக்கு என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், நம்ம நாட்டை எப்படி முன்னேற்றம் கொண்டு போகணும், நீங்க அதுக்கான என்ன மாதிரி உறுதிகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்க கையில விட்டுறேன். இப்ப அடுத்ததா வந்து என்ன அப்படின்னா, கடைசியா அரசியல் நிலவரப்படி அங்க என்ன இருக்கு மணிப்பூர்ல அப்படிங்கிறது இதுதான் வந்து ஃபைனல். இதோட நான் முடிச்சுக்க போறேன் மணிப்பூரை பத்தி. ஏன்னா இனிமே வந்து அங்க எல்லாமே நல்லபடியா நடந்து விடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. பலவிதமான தகவல்களை திரட்டி அலசி ஆராய்ஞ்சு உங்ககிட்ட இது கடைசி. இப்போ வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், கலவரம் கலவரம்னு அதை தடுக்க முடியாத, அதாவது இந்த கலவரத்தை வந்து அடக்கி அமைதிக்கு வழி கொண்டு வர விடாம அதை ஊதி ஊதி பெருசாக்கிக்கிட்டே இருந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து குறிப்பா வந்து குக்கி இன மக்களும் அவர்களை சார்ந்த மத தலைவர்களும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இதுல எதனால வருதுன்னா, அவங்களுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து பண உதவி வருது. இதை வந்து அணையாம நீங்க பாத்துக்கணும், கண்டினியூஸா இருக்கணும், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இதை தவிர அவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, இந்த போதைப் பொருள் விளைவிக்கிறது, விளை நிலங்கள்லாம் இருக்கு மலை மேல, இந்த கஞ்சா, ஒப்பியம் எல்லாம், அதை விளைவிக்கிறதுனால அதுல ஏகப்பட்ட பணம். அந்த பணம் வந்து பல விதத்துல அவங்களுக்கு யூஸ் ஆகுது. ஒண்ணு வந்து இந்த அமைதி திரும்ப விடாம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள், போராட்டங்கள், தாக்குதல்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இன்னொன்னு வந்து என்ன, அவங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்கும் இதை தவிர வேற, அதுக்கப்புறம் அது ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வாங்குறது, அதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப முக்கியமானது. இதை வந்து மத்திய அரசு வந்து பல நூறு ஏக்கர்களை வந்து ஆர்மியை வச்சு அழிச்சிட்டாங்க. அந்த ஓபியம், கஞ்சா கல்டிவேஷன் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. இருந்தாலும் முளை விட்டு முளை விட்டு திருப்பி திருப்பி வந்துகிட்டு தான் இருக்கு. இதை வந்து இந்த அமைதியையும் இல்லை இந்த கஞ்சா இது பண்றதையோ இல்லை இரண்டு இன மக்களுக்கு நடுவுல நடக்கக்கூடிய கலவரங்கள், தாக்குதல்கள், இதை எல்லாத்தையுமே தடுத்து சரியான முறையில நிறுத்தி உறுதியா நிரந்தரமான அமைதியை கொண்டு வரத்துக்கான தகுதி இல்லாம ஒரு வெத்து வேட்டு மாதிரி இருந்தாரு சீஃப் மினிஸ்டர் பீரேன் சிங் அப்படின்னா. அவர் மோரோவர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னுடைய பதவி தான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அந்த நாற்காலியை விடாம பிடிச்சிக்கிறதுக்காக எம்எல்ஏவெல்லாம் கொஞ்சம் புஷியா வச்சு எல்லாம் பண்ணி இங்கேயும் பேசுறது அங்கேயும் ஒரு மாதிரி இருந்தாருங்க. அவர் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் செய்தி நமக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவல் எந்த முன்னெடுப்பு செஞ்சாலும் அது பிசுபிசுத்து போற லெவல்ல தான் இருந்தது. அதுக்கு எதிர்ப்புகள் இருந்தது. அதனால அதை வந்து முன்னெடுத்து செய்ய முடியல, திறமையா அதை எடுத்து செய்ய முடியல. இந்த முடிஞ்சது ஓகே அப்படின்ற மாதிரி பண்ண முடியாம பல விதமான எதிர்ப்புகள். இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இரண்டு குக்கீஸ்னுடைய குக்கி மக்கள் அவங்களுடைய மதத்தை, குக்கி இன மக்களுடைய மத தலைவர்கள், அதே மாதிரி மெய்த்தி ஹிந்து மக்கள் அவங்களுடைய இன மத தலைவர்கள், அது தவிர வந்து இந்த சோசியல் ஆர்கனைசேஷன்லாம் நிறைய இருக்கு. அதுல மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் இந்தியாவில் இருக்கிறது, அதுவுமே இதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் சொல்லாங்க. அதான் அப்ப வந்து அஜித் தோவல் வந்து ஒரு மாதிரி டிஜெக்டடா என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னும் போது பிரதம மந்திரி மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அவருக்கு உறுதி அளிச்சாங்க, நீ போ, எல்லாத்தையும் எடுத்து செய், அமைதி திரும்ப வேண்டும் கண்டிப்பாக, அதுக்கு உனக்கு எந்தவித இடையூறும் இடைஞ்சலும் வராம பார்த்துக்க வேண்டியது எங்களோட வேலை, நாங்க உறுதி அளிக்கிறோம் உனக்கு, யாரும் உன்னுடைய இதில் தலையிட மாட்டாங்க, யாரும் உன்னை குறை சொல்ல மாட்டாங்க, நீ முன்னெடுத்து செய் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அஷூரன்ஸை கொடுத்து ஃபைனலா பண்ணும்போது வந்தது தான் இந்த சீஃப் மினிஸ்டர் பீரேன் சிங் இருக்கார்ல, அவரை அமித்ஷா கூப்பிட்டார், வாப்பா அப்படின்னு. அதுக்கு வந்து க்ளோஸ்டு டோர் மீட்டிங் அப்படின்வாங்க. இங்க வந்து க்ளோஸ்டு டோர் மீட்டிங் அப்படின்னாலே அது ஒரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சுவார்த்தை தாண்டிய ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. பட் இது அரசியல் தலைவர்கள் எல்லாமே இது சிவியராக வார்ன் பண்ணியிருக்காங்க, மரியாதையை ரிசைன் பண்ணு அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு, வேற வழியே கிடையாம நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாரு, அதுவும் நிற்க மாட்டேங்குது, அதை ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக டேர்ம் இன்னும் முடியல, அசம்பிளியினுடைய டேர்ம் இருக்கு, அதனால ஜென்ரலாக ஒரு சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பார்ட்டிக்குள்ளேயே வேற யாரையாவது சீஃப் மினிஸ்டரா எம்எல்ஏக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களா அப்படிங்கிறத, இதெல்லாமே பாவுலா தான் வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு ஆக்சுவலாக அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, பட் பாவுலா பண்ணிட்டாங்க. பண்ணி என்ன பண்ணாங்க, யாருக்குமே ஒரு ஒற்றுமையோட ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தலைவர் கிடையாது அப்படின்னு ஒரு மாதிரி டிராமாலாம் பண்ணிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்க, பிரதம மந்திரி modi வந்து ஜனாதிபதி முர்மு மேடமை போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்தாங்க லெட்டர், தயவு செஞ்சு மணிப்பூர்ல ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனப்படுத்திருங்க அப்படின்னு. முதல்ல ஒரு 3 மாசத்துக்கு, அப்புறம் அது 6 மாசத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும், அடுத்த 3 மாசத்துக்கு. இது முடிஞ்ச உடனே இந்த பீரன் சிங் சீஃப் மினிஸ்டர் வெளியே போயிட்டார்ல, எல்லா இடைஞ்சலும் குறைஞ்சது இல்லையா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். பாருங்க, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான இராணுவ அதிகாரிகள், முக்கியமான உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் டாப் லெவல் எல்லாரும் வந்து அமித்ஷாவோடையும் அது கூட ராஜ்நாத் சிங் அதை உட்கார வச்சு எல்லாரையும் நல்லா பேசியிருக்காங்க. பேசி என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறது நான் பல தரம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு 5% தான் வெளியில் வரும், சீக்கிரட்டாக இருக்கும். என்ன செய்ய போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்க, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. அது நானும் வந்து மும்பை அட்டாக் போது நடந்த ஒரு லேடி ரிப்போர்ட்டர் மாதிரி கிடையாது. அங்கே பாருங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, இங்கே பாருங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆயுதம் இல்லை, இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்க தப்பிச்சு போக பார்க்குறாங்கன்றது அந்த மாதிரி டைரக்ட் கமெண்ட்ரிலாம் நம்மளால கொடுக்க முடியாது. நம்ம வந்து நாட்டு நலன் சார்ந்தது இதெல்லாமே. அதெல்லாம் சிலது சீக்கிரட்னா நானும் சீக்கிரட்டாக வச்சுக்க வேண்டியது. மக்களும் அது ஆமாம் இது சீக்கிரட், அவங்க செய்வாங்க, அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒதுக்கிட்டோம் நம்ம. சரி, இப்போ ஆனால் இது மட்டும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ராணுவ அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, டாப் லெவல் ராணுவ அதிகாரிகள். அதில் குறிப்பாக எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா இந்த அசாம் ரைஃபிள்ஸ். அசாம் ரைஃபிள்ஸ் அப்படின்னோடனே பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் உங்களுக்கே தெரியும். ஸோ என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பேச்சுவார்த்தை, அங்கே வந்து பீரன் சிங் ரெசிக்னேஷன், இன்னொரு பக்கம் வந்து Draupadi Murmu madam promulgation, president rule, Amit Shah, Rajnath Singh, அதுக்கப்புறம் பிரதம மந்திரி modi எல்லாம் கலந்துரையாடல், அஜித் தோவலோட கலந்துரையாடல், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது 2 கவர்னரை அந்த நார்த் ஈஸ்டர்ன் முக்கியமான 2 ஸ்டேட்ல மாத்திட்டாங்க. ஒன்று வந்து மணிப்பூர்ல இருக்கிறவர் அஜய் பல்லா அப்படிங்கிறவர். இந்த அஜய் பல்லா சின்ன பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, இவர் ஏற்கனவே வந்து ஹோம் மினிஸ்ட்ரியில அமித்ஷா கீழே ஹோம் செக்ரட்டரியா வேலை பார்த்தார். ரொம்ப திறமையான ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து நாட்டினுடைய பல ரகசியங்கள் இது எல்லாமே உள்நாட்டு இது எல்லாமே இருக்கும். நான் அவங்ககிட்ட தான் கம்ப்ளீட்டாக சிஐஏ எல்லாம் அங்கே ரிப்போர்ட் பண்ணும். எல்லாருடைய வண்டவாளம் தான் எல்லாம் அங்கே இருக்கும். எப்போ நினைச்சாலும் அதை தண்டவாளத்தில் ஏற்றிடுற மாதிரி. அதில் வந்து ரொம்ப திறமையாக இருந்தான் அவர். காஷ்மீர்லேயும் நல்ல ரோல் பிளே பண்ணியிருக்காரு ஆர்டிகல் 370லையும். அவரோட சேர்ந்து தான் இப்போ வந்திருக்காருல புது எலெக்ஷன் கமிஷனர், அவரும் நிறைய ரோல் பிளே பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. சரி, okay, Gyaneshwar Singh, okay, Kumar, right. இப்போ வந்து என்னன்னா, இவர் மணிப்பூர்ல இவரை வந்து கவர்னராக அங்கே போட்டாச்சு. Very strict man, able person, ரொம்ப எஃபிஷியன்ட்டு, வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, ரைட். அதே மாதிரி மிசோராம்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஒரு வீடியோல பார்த்துருக்கோம். அங்க இருக்கிற சீஃப் மினிஸ்டர் வந்து அமெரிக்காவுக்கு போன போது நாங்கெல்லாம் கிறிஸ்துவர்கள், எங்களுக்கு தனி நாடு வேணும்னு ஏதோ ஒரு இதுல போய் உளறிட்டு வந்தார். அது எல்லாம் அது ஏற்கனவே அந்த பிரச்சனை இன்னும் தீரலைன்னா அது ஓடிக்கிட்டு இருக்கு, அதை எப்படியாவது அமுக்கணும், அது பார்த்துட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, மிசோராமுக்கு கவர்னரா முன்னாள் இராணுவ தலைமை இது இருக்கார், அவர் VK Singh, general VK Singh, அவரை வந்து போட்டாங்க அங்கே. இந்த VK Singh வந்து 1971 பங்களாதேஷ் வாரில் வந்து வெட்டரன், நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் அவர். அதை தவிர நார்த் ஈஸ்ட் வந்து அப்படியே உள்ளங்கை மாதிரி அவருக்கு தெரியுமா, எந்த கோடு எங்கே போகுது, எந்த இது என்ன இருக்குன்றது. அவ்வளவு திறமையான நாலெட்ஜபிள் பர்சன் அந்த VK Singh. So இந்த ரெண்டு கவர்னரும் மிக திறமையாக அங்கே எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அடக்கி ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சு வச்சு நல்ல நிலைமைக்கு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டை கொண்டு வர போகிறாங்க. அந்த சீஃப் மினிஸ்டரும் வாயை மூடிட்டு இப்போ சும்மா இருக்க போறாரு, வேற வழியே கிடையாது. அவர் பேர் எடுக்க விரும்பல எனக்கு. ஓகே, சரி, ரைட். இப்போ இது மாதிரி ஸோ கவர்னர் மாறியாச்சு, அசாம் ரெஜிமெண்ட்டினுடைய ஆர்மி அங்கே போயாச்சு, லோக்கல் போலீஸு உதவியோட எல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. 16ஆம் தேதி வந்து ஃப்ளாக் மார்ச் அப்படின்னு ஒன்று நடத்திருக்காங்க. அதாவது ஆர்மி வந்து தன்னுடைய வேன் இதெல்லாம் போகும், அவங்களோட ட்ரக்கெல்லாம் போகும், அதில் வந்து ஒரு கொடி வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் ஃப்ளாக் மார்ச். அந்த ஃப்ளாக் மார்ச் நடத்தினாலே அந்த ஏரியா ஃபுல்லும் சுராச்சந்த்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஃப்ளாக் மார்ச் நடத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடத்தினா அது மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்கள் வந்து ஆர்மியினுடைய கண்ட்ரோல்ல வந்துட்டதாக அர்த்தம். ஆர்மியோட கண்ட்ரோல்ல வந்துடுச்சு அப்படின்னா போராட்டக்காரர்களுக்கு வந்து சில் இந்த ஸ்பைன் அப்படின்னாங்க, அப்படியே நடுங்கிடுவாங்க, உதறி எடுத்துரும் அவங்களுக்கு. ஆர்மியும் போலீஸும் சேர்ந்து நிறைய சர்ச் ஆப்ரேஷன், தேடுதல், வேட்டை அதுல இறங்கியிருக்காங்க. அதுல இறங்கின போது நீங்க நம்பவே மாட்டீங்க, பல வில்லேஜஸ்ல வந்து பல விதமான ஆயுதங்கள் எல்லாமே China make, made in China ஆயுதங்கள் வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த குக்கீஸ் கிட்ட எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் கான்ஃபிஸ்கேட் பண்ண. அதுல வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியது என்னன்னா இந்த ஸ்னிப்பர் ரைஃபிள்ஸ், அதையும் எடுத்திருக்காங்க. இதை தவிர நம்ம போன இதுல வந்து ஸ்டீஃபன் கார்னி, அவர் ஒரு இவாஞ்சலிஸ்ட், யூஎஸ்லேருந்து வந்து எல்லாருக்கும் வந்து இராணுவ தகுதி உடைய ஹெல்மெட் கொடுத்துருக்காரு, நிறைய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாமே எடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எல்லாம். ஏன்னா அவர் பெருமையா வீடியோ போட்டார்ல, ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே போய் பொடி எல்லாம் எடுத்துட்டு, இதை தவிர சில வில்லேஜ்களில் 6 பேர், சில வில்லேஜில் 3 பேர், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வில்லேஜ்லையும் இருக்கக்கூடிய மிகவும் அராஜகமான செயல்களில் ஈடுபட்டவங்க, ரொம்ப தீவிரமாக பார்ட்டிசிபேட் பண்ணவங்க இந்த போராட்டங்களில், தாக்குதல்களில், அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் முக்கியமான தலைவர்கள் எல்லாமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இது ஒரு ஸ்டேஜில் நிற்கிது. இப்போ வந்து என்ன அப்படின்னா அங்கே அமைதி திரும்புறதுக்கான பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னென்னலாம் ஆகும் அப்படின்னா, இதுக்கு நடுவில் திருப்பியும் இன்னைக்கு ஒரு நியூஸ் படித்தேன். ஆர்மி வந்து மணிப்பூரில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையும் ஒரு வேண்டுகோள், இந்த பாருப்பா, நீங்கள் வந்து உங்ககிட்ட ஏற்கனவே எப்படியோ நீங்கள் வரவழைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற ஆயுதங்கள் நம்பர் 1. இரண்டாவது வந்து நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் தாக்குதல் நடத்தி அங்கிருந்து திருடிக்கிட்டு வந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஒரு வாரம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிடணும். அப்படி ஒப்படைக்கலைன்னா தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். நல்ல கடுமையான நடவடிக்கை உங்க மேல யார்கிட்ட இருந்தாலும் நாங்க வந்து தேடி கண்டுபிடிச்சு எடுத்தோம்னா உங்க மேல கடுமையான மரியாதை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிருங்க. சில பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் அதே நியூஸ்ல வந்தது, படிச்சிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திறமை இல்லாத சீஃப் மினிஸ்டர் இருந்தால் அந்த ஸ்டேட்ல வந்து வெளிநாட்டு சதிகாரர்களால் பலவிதமான அச்சுறுத்தல்கள், அராஜகங்கள், போராட்டங்கள், தாக்குதல்கள் நடத்தப்பட்டு மக்களிடையே பிளவு உண்டு பண்ணி அமைதியை சீர்குலைத்து ஆகக்கூடியதாகத்தான் இருக்குங்கிறதுக்கு மணிப்பூர்ல ஒரு உதாரணமாக நம்ம பார்க்குறோம். 2-3 ஸ்டேட்ல அப்படிதான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு திறமை இல்லாத சீஃப் மினிஸ்டர், படிப்பும் கிடையாது, நல்ல படிப்பு கிடையாது, நல்ல புரிதல் கிடையாது, சும்மா அப்படியே உணர்ச்சிகளை தூண்டி விட்டு அதுலேயே குளிர் காஞ்சிக்கிட்டு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறது சரி வராது அப்படிங்கிறத நம்ம மணிப்பூரை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து பார்த்துக்கிறோம். நம்ம இப்ப இனிமே என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயமா 3 மாசம் மட்டும் இருக்காது இது, அதாவது பிரசிடென்ட் ரூலு, அது இன்னொரு 3 மாசம் ஆகும். ஆனா 6 மாசம் ஆன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே வந்து எலெக்ஷனோ இதுவோ எல்லாம் பண்ண இது பண்ண ஆரம்பிச்சு செய்வாங்க. அது மாதிரிலாம் எல்லாமே நடக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த லோக்கலாக இருக்கிற 2 போராட்ட குழுக்கள் இருக்கு இல்லையா, எந்த சைடும் சரி, அந்த இதை நான் திருப்பி நான் சொல்றேன், இதுல யாரு தப்பு செஞ்சாங்க, யாரு நல்லது செஞ்சாங்க, யார் மேல தவறு, யார் மேல சரி, அதை பத்தி இல்லாம ஒட்டுமொத்தமா மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் பிரதம மந்திரி பிரசிடென்ட் ரூலை அமல்படுத்துங்கன்னு முர்மு மேடம் கிட்ட சொல்லும் போது, விரைவில் நான் அமைதியை கொண்டு வருவேன், மக்களை பாதுகாப்பேங்கிற உறுதிமொழி அளித்து எனக்கு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காருன்னு பேப்பர்ல படிச்சேன் நான். சரி, இது மாதிரி இருக்கு இப்ப. ஆக மொத்தம் மக்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல மத தலைவர்கள் குறிப்பா இந்த கஞ்சா போதனை, இப்ப கூட ஒரு 6 ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒப்பியம் மற்றும் கஞ்சா, இதுவும் அந்த ஆர்மி நியூஸ் வந்தது இல்லைங்களா, அதோடய வந்திருக்கு. இதையும் ஆர்மி போய் அந்த இடத்துல 6 ஏக்கர் நிலத்துல விளைஞ்சிருக்கிற ஃபுல்லா வெல் கிரோன் ஓபியம் கஞ்சா எல்லாத்தையும் சுத்தமா நெருப்பு வச்சு கொளுத்தி அழிச்சிருக்காங்க, அழிச்சிட்டு வந்திருக்காங்க. இன்னும் ஆனா வரும். ஆனா என்ன பண்ணுவோம்னா, இப்ப ஆர்மி ரூல் அங்க அந்த இடத்துல வந்துருக்கு, பிரசிடென்ட் ரூல் ஆர்மி கண்ட்ரோல் இருந்ததுனால எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். மத தலைவர்கள் கட்டுப்பாட்டு வரும், அவங்க கண்காணிக்கப்படுவாங்க சீரியஸா. ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாங்கன்னா வெளுத்துருவாங்க போட்டு ஆர்மி, அந்த மாதிரி இருக்கும். சிவியர் வார்னிங், சிவியர் ஆக்ஷன் இருக்கத்தான் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் வந்து விரைவில் அமைதி திரும்பும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கோம். இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல வந்து என்ன அப்படின்னாக்கா, ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த நீங்கள் நார்த் ஈஸ்ட் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கிம்லலாம் பியூட்டிஃபுல். இந்த பைச்சங் பூட்டியான்னு ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயர், அவர் வந்து சிக்கிம் உள்ள கேங்டாக்ல ஒரு ஸ்டேடியம் கட்டிருக்காரு. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதை பியூட்டிஃபுல்ங்க, அருமையான ஸ்டேடியம் அவர். அந்த மாதிரி அந்த ஃபுட்பாலில் ரொம்ப அவங்க கிரேஸ் அவங்க. ஆனால் ஒரு ஃபுட்பால் மேட்ச் வந்து ஒரு 5 பேர் ஆளுக்கு வந்து கையில் ரைஃபிளை வச்சுக்கிட்டு ஃபுட்பால் விளையாடுறாங்க. அதை வச்சு அந்த 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணி அத்தனை ரைஃபிளையும் ஆர்ம்ஸ் அவங்க மூலமா மற்றவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட ஆயுதங்களையும் வாங்க. என்ன கொடுமை இது! சர்வசாதாரண. இவை நம்மெல்லாம் சாதாரணமாக சொல்லுவோம், ஆப்கானிஸ்தான்ல பாருங்க குழந்தைகள் கையிலெல்லாம் ரைஃபிள் இருக்குன்னு. இங்க ஃபுட்பால் பிளேயர் கையிலெல்லாம் ரைஃபிள். அப்போனா எந்த அளவுக்கு manipur மோசமாயிருக்குன்னு பாருங்க. எங்கேருந்து கிடைக்கும் ரைஃபிள் இவங்களுக்கு? எல்லாம் வெளிநாடு சப்ளை தான். நான் சொன்ன மாதிரி மேட் இன் சைனா, எல்லாம் மேட் இன் சைனா வந்திருக்கேன் நான். ஸோ அதை வேற கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் நீங்க இப்போ வந்து நம்ம தரவை எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். manipur வந்து நார்மலசி ஆல்ரெடி வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பார்வையோட நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ப்ளஸ் பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அதை தவிர உங்களுடைய நல்ல கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.